தெரியுமா உங்களுக்கு? இன்றைய தலைப்பு வைகுண்டம் எவ்வளவு தூரம்? மன்னன் ஒருவனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. வைகுண்டம் என்று சொல்கிறார்களே, அது பூமியிலிருந்து எவ்வளவு தூரம் என்பதே மன்னனின் சந்தேகம். அவையை கூட்டி சபையில் உள்ள பண்டிதர்களிடம் இந்த கேள்வியை கேட்டான். அவர்கள் அவரவர் அறிவுக்கு எட்டியவரை வைகுண்டம் எவ்வளவு தூரத்தில் உள்ளது என்பதை குறிப்பிட்டனர். மன்னன் திருப்தி அடையவில்லை. அப்போது சபையில் இருந்த விதூஷகன் எழுந்து, மகாராஜா, வைகுண்டம் கூப்பிடும் தூரத்தில் உள்ளது என்றான். இதற்கு ஆதாரம் என்ன என்று மன்னன் கேட்டான். உடனே விதூஷகன், கஜேந்திரன் என்னும் யானையை முதலை பிடித்தபோது ஆதி மூலமே என்று கூவி அழைத்தது அந்த யானை. அதன் குரல் கேட்டு க்ஷண நேரத்தில் மகாவிஷ்ணு அங்கே தோன்றி கஜேந்திரனை காப்பாற்றினார். இது உண்மையெனில் வைகுண்டம் கூப்பிடும் தூரத்தில் இருக்கிறது என்பதும் உண்மைதானே என்று பதிலளித்தான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமமே அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஹரி நாமத்தால் காப்பாற்றப்பட்டவர்கள் பலர். சபையோர் கரகோஷமிட்டு வாழ்த்தினர். மன்னன் மனமகிழ்ந்து விதூஷகனுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். எனவே கலியுகத்தின் தாரக மந்திரம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தினமும் 108 முறை இந்த திவ்ய நாமங்களை ஜபம் செய்யவும். காலை எழுந்தவுடன் ஹரி ஹரி என்று 7 முறை சொல்வோம்.